அனைத்து உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். உங்கள் எல்லாருக்கும் 1000 ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை ஏறுச்சுன்னா செக் பண்ணலான்னு. இப்போ அது கிரீவன்ஸ் ஏறாதவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு ஏன் ஏறலைன்னா, ஏறாதவங்களுக்கு ஒரு கிரீவன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் போய் நீங்கள் திருப்பி ரீஅப்ளை பண்ணலாம் பாருங்கள். இது TNKMUT கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை கிரீவன்ஸ் போர்ட்டல்னு டைப் பண்ணிக்கோங்க. கூகுளில் டைப் பண்ண உடனே சர்ச் பண்ணிங்கன்னா சர்ச் பாக்ஸில் ரெண்டாவது வருங்க, Government of Tamil Nadu KMUT TNEGA.org. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ரெண்டாம் கட்டத்தில் விண்ணப்பித்த பயனாளர்கள் மட்டுமே குறைதீர்வுகளை சமர்ப்பிக்க இயலும். ஏற்கனவே குறைதீர்வு செய்யப்பட்ட குடும்ப அட்டை எண் மற்றும் கைவிரேகை பயன்படுத்தி மீண்டும் நம்ம வந்து திருப்பி விண்ணப்பிக்கலாம்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ யாரெல்லாம் ரெண்டாவது தடவை விண்ணப்பிக்கணும் அவங்களுக்கு மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அப்படி என்னென்ன செய்யலாம் பாருங்கள். அதில் என்ன ஃபஸ்ட்டு விண்ணப்ப பேர் அடிக்கணும், அடுத்து குடும்ப தலைவர் பேர் அடிக்கணும், அடுத்து கைபேசி எண், அடுத்து குடும்ப அட்டை எண், அடுத்து அது ஒரு கெட் OTP கொடுத்தா உங்கள் மொபைல் எண்ணுக்கு OTP வரும். அந்த OTP அடித்தா குறைதீர்வு காண்கன்னா அந்த இடத்துல போய் உங்கள் குறைதீர்வு வகை என்னென்னா அதில் போய் டைப் பண்ணணும். நம்மளோட கலைஞர் மகளிர் உரிமை தொகை எனக்கு வரல, திருப்பி நம்ம அப்ளை பண்ணால் உடனே நமக்கு வந்து இதுக்குரிய தகவல் கிடச்சிரும். அதனால் நீங்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லோரும் திருப்பியும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏற்கனவே என்ன கொடுத்துருக்காங்க, குறைதீர்வு தெரிவிப்பதற்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ரெண்டாம் கட்டத்தில் விண்ணப்பித்த பயனாளிகள் மட்டுமே குறைதீர்வுகளை சமர்ப்பிக்க இயலும். இப்போ யாரெல்லாம் நம்ம அப்ளை பண்ணோமோ அவங்களுக்கு யாருக்கு வரலையோ அவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணலாம். ஏற்கனவே குறைதீர்வு சமர்ப்பித்த குடும்ப அட்டை எண் மற்றும் கைபேசி எண்ணை பயன்படுத்தி மீண்டும் குறைதீர்வை சமர்ப்பிக்க இயலாது. ஏற்கனவே ஒன்று வச்சுருந்தோம்னா இன்னொரு ஏற்கனவே மொபைல் கொடுத்தோம்னா பண்ணிக்க இயலாது. ஏற்கனவே இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி திருப்பி நீங்கள் ரீஅப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு விண்ணப்பதாரர் பேர் அடிக்கணும், அடுத்து குடும்பத் தலைவர் பேர் அடிக்கணும், கைபேசி அடிக்கணும், குடும்ப அட்டை எண் ஒரு 12 இலக்க எண் இருக்கும். அதை டைப் பண்ணிவிட்டு கெட் OTP கொடுத்தா உங்கள் ஃபோனுக்கு OTP வரும். அடுத்து குறைதீர் வகையில் கொடுத்துருப்பாங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். பார்த்தீங்கன்னா அதில் உங்களோட மொபைல் உங்களோட குறை என்னன்னு நீங்கள் மகளிர் உரிமை தொகை திருப்பி அப்ளை பண்ணலாம். ஏன் விடுபட்டுச்சு அப்படின்னு காரணத்தை நீங்கள் ஒரு 500 வார்த்தையில் அடிக்க சொல்லியிருக்காங்க குறிப்பு. அது வார்த்தை அடிச்சிங்கன்னா உங்களுக்கு திருப்பி அப்ளை பண்ணலாம். இதுக்குரிய போர்ட்டல் ஓப்பனாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி திரும்பவும் அப்ளை பண்ணி நீங்கள் 1000 ரூபாய் பெறுவதற்குரிய வாய்ப்பு தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.